இலங்கையில் இரண்டாவது மிகப்பெரிய வாவியான மட்டக்களப்பு வாவியில் பெருகி வரும் ஆற்று வாழை எனப்படும் நீர் தாவரங்களால் முதலைகளின் பெருக்கம் அதிகரித்துள்ளதுடன் வாவி அழிவடைந்து வருவதுடன் மீனவர்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். ஆங்கிலேயர் ஆட்சிக் காலத்தில் குறித்த வாவியில் மீன்கள் பாடல் இசைத்ததனால் பாடும் மீன்கள் வாழும் வாவி என குறித்த வாவி சர்வதேச புகழ் பெற்றது. மட்டு வாவியில் சுமார் பதினையாயிரம் மீனவ குடும்பங்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றன. குறித்த ஆற்று வாழை பெருக்கத்தால் மீனவர்கள் தோணிகளை தள்ள முடியாமலும் அவதியுறுகின்றனர். முதலைகளும் பாம்புகளும் அதனுள் மறைந்திருப்பதாக மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த ஆற்று வாழைகளுக்குள் ஒளிந்திருந்த முதலை இழுத்துச் சென்று மீனவர் ஒருவர் பலியானதுடன் பல கால்நடைகளும் காணாமல் போயுள்ளன. குறித்த வாவியினை அழித்து வரும் ஆற்று வாழைகளை அகற்றித் தருமாறு மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பாருங்களேன் எப்படி இருக்கின்றது. சும்மா அங்கலையும் ஃபுல்லாக ஆத்து வர முதலையும் அதுக்குள்ள இருக்குது. கஷ்டம் தான், தொழில் செய்ய எல்லாமே இருக்குது. தோணியமான் தள்ளையில ஆக்கள் போய்க்கல வந்துக்கல.
ஆற்று வாழை மூடும் வேண்டாம், வீச இயலாது, மீன் பிடிக்க இயலாது. இப்பயும் பயந்து பயந்து தான் இதில் நின்று வீசுறது. என்ன இதை வீசி கறியும் வேணும், தொழிலும் பார்க்கணும்.